नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा पंतत सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बलायकम बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओ लगेच लगेचच्या लगेच बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजार भाव आज आलेला महाराष्ट्रातील तूर बाजार भाव पहिली बाजार समिती तुळजापूर तुरी चवान पांढरा अठ्ठावीस क्विंटल कमीत कमी दर सहा हजार आठशे रुपये क्विंटल सर्वसाधारण अंदाज सहा हजार आठशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार रुपये क्विंटल अवर शहाजानी तुरीचं वाढ पांढरा अवक एकशे सहासष्ट क्विंटलची कमीत दर सहा हजार सातशे रुपये क्विंटल सर्वसाधारण अंदाज सहा हजार नऊशे एकोणसाठ रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार दोनशे अठरा रुपये क्विंटल कर्जत अहमदनगर तुरीचं वाण पांढरा अवक तीनशे बत्तीस क्विंटलची कमीत दर सात हजार रुपये क्विंटल दर सात हजार दोनशे रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार तीनशे रुपये क्विंटल वडी गोदरी तुरीचा वाण पांढरा अवक एकोणचाळीस क्विंटलची कमीत दर सहा हजार पाचशे सव्वीस रुपये क्विंटल दर सहा हजार आठशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार पन्नास रुपये क्विंटल गेवराई तुरीचा वाण पांढरा अवक त्र्याऐंशी क्विंटलची கமித் கமதா சாஹார சாரே பந்திர ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தச சாஹார நோசே பார்த்த ரூபய க்விண்டல் கமாழா தூரிச்சு வான்பாண்ட அவக தீன்சே க்விண்டல் கமித் கம்மத சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹார ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தான் த சாஹார ரூபாய் க்விண்டல் வீட தூரிச்சு வான்பாண்ட அவக திரேப்பன் க்விண்டல் கமித் கமதா சாஹார சாசே பன்னாசே க்விண்டல் சர்வசாதார சாஹார நோசே சேச ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தான் த சாஹார ரூபாய் க்விண்டல் மஞ்சல் துரிச்சு வான் பண்ற அவக்ஷே எக்கிண்டல் கீத் கமதா சாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசாத சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தோ சாஹா சவ்வீஸ் ரூபாய் க்விண்டல் ஜாலனா தூரிச்சோனா பண்டரா அவகார நோசே சோவிஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹாரி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹி தீன்சே பஞ்சர் ரூபாய் க்விண்டல் காட்டோ தூரலோக்கல் அவகார பன்னாச கவிண்டல் கமித் கமதா சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹா ஆட்சே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சா சாஹார ரூபய க்விண்டல் அஹம்பூர் தூர்லோக்கல் அவக்கிஷே சத்திய க்விண்டல் கமித் கமதா சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹாசி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹாரிஸ் ரூபாய் க்விண்டல் வர்தா தூர்லோக்கல் அகக்கிஷே வீஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹார சாசே பன்னாச ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தி சா சாஹாரி ரூபாய் க்விண்டல் சிந்திசேலூ தூர்ல அவக பா சாஹார ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹார ஐசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹார ரூபாய் கவிண்டல் பூலா தூர்ல சௌர க்விண்டல் கமித் கமதா சாஹா சாசே தா ரூபாய் கவிண்டல் சர்வசாத சாஹி நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார நோசே பஞ்சாவே க்விண்டல் ராஜா தூர்ல அவகிசே தா க்விண்டல் கம்மித் சாஹிபி ரூபாய் சர்வசம் ஜாஸ்தி பஞ்சிசி ரூபாய் பண்டகவடா தூர அவத்தி கவிட்டல் சாஹி ரூபாய் சர்வசாரண சாஹிப்பா கவிட்டல் தான் அவு அக்கே க்விண்டல் கம்மி கமத சாஹி ஆதார தீசே அக்கிண்ட மங்களுப்பீட்ட தூர அவுசே சவ்விசி கமீத் கம்தா சாஹா திசை ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தாது சாஹார நவ்வது ரூபாய் க்விண்டல் சேங்கா தூர்ல சாட்டு க்விண்டல் சி கமித் கம்தா சாஹா சாத்சே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹாசார்க்கு க்விண்டல் ஜாஸ்தி தாது சாஹா தோன்சே ரூபாய் க்விண்டல் துஜாப்பூர் தூர்ல அவுக்கு சௌத்திச க்விண்டல் சி கம்மி கம் சாஹார ஆட்டுசே ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹார ஆட்டுசே பஞ்ச்ரோர்ட் க்விண்டல் ஜாஸ்தி தாது சாஹார ரூபாய் க்விண்டல் ஔரத் ஷாஜானி தூர்ல அவகிசே சிவிண்டல் சி కమిత కమదా సహారట్శె రూపే క్వింట్ల సర్వసాణ సత హార తీసు రుపయల్ జాస్తితో సత హజార దోన్షేష రూపే క్వింట్ల నాగావ తూర్లా అవగా క్వింట్ కమిత కమదా దోన్జ్ చార్షే రుయే క్వింట్ల సర్వసాణ సహా సహే పన్స్ రూపే క్వింట్ల జాస్తితో సహా సతె ఎక్కే చీస్ రుపయ క్వింట్ల వరోరా తూర్లాల్ల అవకే సత్త క్వింట్ కమిత కమదా సహార రూపే క్వింట్ల సర్వసాధారణ సహజ ఆటశే రుపయ క్వింట్ల జాస్తితద సతహారీస్ రుపే క్వింట్ల మెహర్ తూర్లాల్ల கம்மித்மார்க்க சர்வசா சாஹி நோசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் சாஹிபார்க்கு வரூட தூர அவகேசி க்விண்டல் கித் கமதா சாஹி சார்ப்ப சர்வசா சாஹார நோசே எக்கெய் கவிட்டல் ஜாஸ்தோ சாஹி சூப்பே க்விண்டல் சாந்தபாஜ அக சாசே கமித் கமதா சாஹி ஆய் க்விண்டல் சர்வசாந்த சாஹிப்போல் ஜாஸ்திச்ச சாஹிப்பீஸ் சாணி தூரில அகார நோசேச க்விண்டல் கமித சூப்பிசி ரூபாய் ஜாஸ்த் சார் ரூபாய் மூத்திஜபுரூர் அவு சாசே வீச க்விண்டல் கம்மித் கமதா சாஹார சாசே தீச ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹார நோசே பஞ்சி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சர் சாஹிபார்க்கிண்ட அவகே க்விண்டல் கமித் கமதா சார்ஷே எக்வன் ரூபாய் கவிண்டல் சர்வசாரண பார்த்து பச்சே ரூபாய் கவிட்டல் ஜாஸ்திச்சர் சாஹிபார்க்கு அம்பணனை தூரிலே பன்னாச கவிண்ட கமத சாஹார ரூபாய் க்விண்டல் சர்வசாரணி ஜாஸ்திச்சாரி வாசி தூர அவகே க்விண்டல் कमीत कमी दर सहा हजार सातशे चाळीस रुपये क्विंटल सर्वसामदा सहा हजार आठशे पन्नास रुपये क्विंटल जास्तीचं दर सात हजार शंभर रुपये क्विंटल नागपूर तूर लाल अवघ पाच हजार एकशे एकवीस क्विंटलची कमीत कमी कमद सात हजार शंभर रुपये क्विंटल सर्वसाद सात हजार तीनशे बासष्ट रुपये क्विंटल जास्तीचं दास सात हजार चारशे पन्नास रुपये क्विंटल यवतमाळ तूर लाल अवघ तीनशे पंच्याण्णव क्विंटलची कमीत कमी दर सहा हजार आठशे पंचवीस रुपये क्विंटल सर्वात अंदाज सहा हजार नऊशे सत्तर रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एकशे तीस रुपये क्विंटल धुळे तूर लाल अवघ एकोणसत्तर कुन क्विंटलची कमीत दर सहा हजार रुपये क्विंटल सर्वात अंदाज सहा हजार तीनशे रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार पाचशे दहा रुपये क्विंटल अमरावती तूर लाल अवघ पाच हजार तीनशे एकसष्ट क्विंटलची कमीत कमी दर सात हजार रुपये क्विंटल सर्वात अंदाज सात हजार एकशे बासष्ट रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार तीनशे पंचवीस रुपये क्विंटल अकोला तूर लाल अवघ चारशे ब्याण्णव क्विंटलची கமித் கமதா பார்த்து ரூபாய் கவிண்டல் சர்வாத்த அந்த சாஹார கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார பார்த்து ரூபாய் கவிண்டல் ஜாலனா தூர அகே சத்தி க்விண்டல் கமித் கமதா சாஹி பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வாத்த சாஹாரி ரூபாய் கவிண்டா தச சாஹி தீன்சே பன்னாசி க்விண்டல் தூர அவுட் தீசை ஐந்து க்விண்டல் கம்மி கம்மதா சாஹி சாசே ரூபாய் சர்வசா சாஹி ரூபாய் ஜாஸ்தா எக்னால் முரும தூர அக்கிண்ட கம்ஜாசல் சர்வாசன் ஜாஸ்தி சார் சாஹிசே தீஸ் ரூபாய் மாணோரா தூரலோக்கே கம்மி கமதா சாஹி ஆன் சர்வசா சாஹி நோசே பஞ்சர் கவிதைச்சாரலோக்கி சாஹி சாசே ரூபாய் சர்வசா சாஹிசே பஞ்சாவணி ஜாஸ்தா சார் வீஸ்பூர்தூர்லோக்கல் அவகே க்விண்டல் कमीत कमी दर सहा हजार तीनशे पन्नास रुपये क्विंटल सर्वात अंदाज सहा हजार सातशे साठ रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार नऊशे पंच्याहत्तर रुपये क्विंटल तरी होते नऊ एप्रिल दोन हजार पंचवीस अच्छे महाराष्ट्राचे तुरीचे बाजारभाव आत्तापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे उमभेटी लानवी नोटसोबत तोपर्यंत नमस्कार बाय बाय